දැන් දේශපාලන කරුණු දේශපාලන පොරපිටිය
அரசியல் களத்தில் வரிசையாக கட்சிகள் நிற்பதை பார்க்கும் போது வெற்றியுடன் நிறைவு செய்ய முடியும் என எண்ண தோன்றுகின்றது.
සහතිකයි. හැබැයි නමුත් දැනුත්
எனினும் தற்போது கடைசி துருப்புச் சீட்டாக பேச்சுவார்த்தையை அவர்கள் முன்னெடுத்துள்ளனர். எம்மை வீழ்த்துவதற்காக அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்துள்ளதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. எவ்வாறு இதற்கு முகம் கொடுப்பது என சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்கள் தோல்வி தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதால் வீழ்த்துவதற்கு கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றனர். எனினும் அனைத்தும் காலம் கடந்துள்ளது என நினைக்கின்றேன். பல மாதங்களுக்கு முன்னர் இதனை செய்திருக்கலாம். எந்த கட்சி ஒன்றிணைந்தாலும் அதற்கெதிராக மக்கள் கட்சி ஒன்றிணைந்துள்ளது. வரலாற்றில் முதல் தடவையாக மக்கள் சார்பு அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபிக்க உள்ளோம். எவ்வாறான நாடாக நமது தேசம் மாற வேண்டும் என நீங்கள் நினைக்கின்றீர்களோ அவ்வாறான எண்ணத்திலேயே நாமும் இருக்கின்றோம்.
එකක් වෙන ආණ්ඩුව. ඔබට අපේ රටේ ජනතාව අපේ රට කවරාකර රටක් බවට පත් විය යුතුද කියන උවමනාව. ඔබට අපේ රටේ ජනතාවට මොන වගේ ජීවිතයක් උරුම කළ යුතුද කියන උවමනාව. ඒ හා සමාන උවමනාවක් අපටත් තිබෙන්නේ.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க இன்று மாலை நடைபெற்ற தொழில்சார் விரிவுரையாளர்களின் தேசிய மாநாட்டில் கலந்து கொண்டிருந்த போதே இதனை கூறினார். தலவத்துக்கொடையில் இந்த மாநாடு நடைபெற்றது.
අපගේ.
இதேவேளை வாழ்க்கை செலவை கருத்தில் கொண்டு அரசு ஊழியர்களின் சம்பளத்தை 6 மாதங்களுக்கு ஒரு தடவை மறுசீரமைப்பு செய்யும் முறைமையை தயாரித்துள்ளதாக அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் சேவை சங்கம் மற்றும் தொழில் பட்டதாரி சங்கமும் இணைந்து ஏற்பாடு செய்த மாநாட்டில் பங்கேற்ற தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கொழும்பு விஹாரமகாதேவி பூங்காவில் இந்த மாநாடு நடைபெற்றது.
ජාතික ජන බලවේගයේ නායක ආදරණීය අරුණ දිසානායක සහෝදරගෙන් අවසරයි.
සමහර අය බොහෝ අය හිතනවා
சம்பளத்தை அதிகரித்து அரசு சேவையை மேலும் ஸ்திரப்படுத்த உள்ளதாக சிலர் கூறுகின்றனர். அடுத்த வருடம் முதல் 25,000 ரூபாய் சம்பளத்தை வழங்க உள்ளதாகவும் கூறுகின்றனர். நான் கணக்கிட்டு பார்த்தேன். 25,000 ரூபாய் சம்பளத்தை அதிகரிக்கும் பட்சத்தில் அதற்கு 420 பில்லியன் ரூபாய் தேவைப்படுகின்றது. சில நாட்களில் தபால் மூல வாக்களிப்பு நடைபெறவுள்ளது. எனவே சம்பளத்தை அதிகரிக்கும் பட்சத்தில் வாக்களிப்பார்கள் என்பதே அவர்களின் எண்ணம். வாழ்க்கை செலவுக்கேற்ற சம்பளத்தை வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாமும் இருக்கின்றோம். எமது கொள்கை பிரகடனத்திலும் அதனை கூறியுள்ளோம். ஒரே சந்தர்ப்பத்தில் 25,000 ரூபாய் சம்பளத்தை அதிகரிக்க முடியாது. அது பாரியதொரு பொய்யாகும். சம்பள அதிகரிப்பை வழங்குவதாயின் ரணிலால் தற்போதே செய்ய முடியுமல்லவா? 1.5 மாதங்களுக்கு முன்னர் அரச ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்ட சந்தர்ப்பத்தில் சம்பள அதிகரிப்பை வழங்க முடியாது என ரணில் விக்ரமசிங்க கூறினார். எனினும் தற்போது அடுத்த ஜனவரி மாதம் முதல் சம்பள அதிகரிப்பை வழங்க முடியும் என கூறுகின்றார். இரட்டை நிலைப்பாடே அது. வாழ்க்கை செலவை கருத்தில் கொண்டு அரசு ஊழியர்களின் சம்பளத்தை 6 மாதங்களுக்கு ஒரு தடவை மறுசீரமைப்பு செய்ய எதிர்பார்க்கின்றேன். கட்டாயமாக அதனை செய்வோம். தேர்தல் வருகின்ற சந்தர்ப்பத்தில் நாம் சம்பளத்தை அதிகரிக்கவில்லை. அரசு ஊழியர்களை பார்த்துக் கொள்வது எமது பொறுப்பாகும்.
වගකීමක් බවට පත් වෙනවා.